Hi friends, welcome to 3 Rose Kitchen. இன்றைக்கி என்ன டிஷ் பார்க்க போகிறோம்னா பன்னீர் ரசகுல்லா தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் பால் 1/2 லிட்டருங்க. ரோஸ் எசன்ஸ் வந்து நான் வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ணது. ஃப்ளேவருக்கு ஏலக்காய் 1/4 கப், சர்க்கரை ஒரு ஆஃப் லெமனுங்க. நம்ம பாலை நம்ம காய வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ பால் நல்லா பொங்குதுங்க. இப்போ நம்ம இதில் வந்து நம்ம லெமனை புழிஞ்சு விட்டுக்கலாம். பால் திரி வச்சுக்கலாங்க. இப்போ பாருங்கள், பால் நல்லா திரிஞ்சிச்சு. நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வேறு ஒரு காட்டன் கிளாத்தில் நம்ம வடித்து எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், பன்னீர் நம்ம இது பண்ணி நம்ம இப்போ வந்து நல்லா ஒரு நிமிஷம் நம்ம அழுத்தம் கொடுத்து நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம இதில் வந்து நம்ம வீட்டில் தயாரித்த ரோஸ் எசன்ஸை சேர்த்திக்கலாங்க. நல்லா அழுத்தம் கொடுத்து நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சிக்கலாங்க, உருட்டிக்கலாம். பிடிக்கிறப்ப சின்னதாக உருண்டை பிடிச்சிக்கோங்க. நம்ம சர்க்கரை பாகில் போடுறப்ப கொஞ்சம் பெருசாகிடும். சின்ன சின்னதாக உருட்டிக்கோங்க. உருண்டையெல்லாம் உருட்டிட்டு காட்டுறேங்க. பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்குதுங்க. நம்ம சர்க்கரை சேர்த்திக்கலாங்க. நம்ம ஏலக்காயை தண்ணியில் போட்டுடலாம். நல்லா சர்க்கரை கரையிட்டுங்க. பாருங்கள், சர்க்கரை பாகு நல்லா கொதிக்குது. நம்ம உருட்டி வச்ச பன்னீர் உருண்டைகளை சேர்த்திக்கலாங்க. ஒரு 10 மினிட்ஸ் நல்லா வேகட்டும். ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகட்டுங்க. பாருங்க, பன்னீர் ரசகுல்லா தயாராகிடுச்சிங்க. நீங்களும் இந்த டிஷ் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த டிஷ்ஷை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.